பின்வரும் சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் பகுதி வகைக்கெழுக்கள் காண்க. இங்க நமக்கு நாலு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. நாம ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணலாம். சொல்யூஷன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கணக்கு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கணக்குல வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். First f of x comma y கொடுத்துருக்குறாங்க. This is equal to மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு x y plus y square plus அஞ்சு எக்ஸ் பிளஸ் ரெண்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது எஃப் எக்ஸ் கண்டுபிடிக்க போறோம். அதாவது என்னது, இதை வந்து எக்ஸை பொறுத்து நாம வகைப்படுத்த போறோம். ஓகே, அப்ப நமக்கு ஒய் வந்து ஒரு மாறிலி. இப்போ இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஸோ மூணு எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு ரெண்டு எக்ஸ். ஓகே, மைனஸ் ரெண்டு ஒய், ஏன்னா ஒய்ங்கிறது மாறிலி. ஸோ ரெண்டோட சேர்ந்து அதுவும் மாறிலியா, அதை வெளியில எடுத்துக்கலாம். எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு ஒன்று கிடைக்கும். ஓகே, பிளஸ் இங்க ஒய் ஸ்கொயர்டு, அது மாறிலிங்கிறதுனால அதை டிஃபரன்ஷியேட் பண்ணா ஜீரோ. பிளஸ் அஞ்சு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணா அஞ்சு பெருக்கல் ஒன்று, பிளஸ் ரெண்டை டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு பூஜ்ஜியம். So this is equal to six x minus ரெண்டு ஒய் பிளஸ் அஞ்சு. ஓகே, நமக்கு என்ன தேவை? இங்க எஃப் எக்ஸ் அட் எந்த பாயிண்ட்ல கேட்டிருக்காங்க? ரெண்டு கமா மைனஸ் அஞ்சுல வந்து கேட்டிருக்காங்க. அதை எழுதிக்கலாம், ரெண்டு கமா மைனஸ் அஞ்சு. So this is equal to எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு, ஒய்க்கு பதிலாக மைனஸ் அஞ்சு போடணும். ஆறு பெருக்கல் ரெண்டு மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் அஞ்சு பிளஸ் அஞ்சு. இங்கே ஆறுண்டா பனிரெண்டு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஈரஞ்சா பத்து பிளஸ் அஞ்சு. ஓகே, பத்து பன்னெண்டு இருபத்தி ரெண்டு, அஞ்சு இருபத்தி ஏழு. ஓகே, நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து எஃப் ஒய் கண்டுபிடிக்க போறோம். அதாவது இந்த டேமை வந்து நாம ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். அப்போ நமக்கு எக்ஸ் வந்து மாறிலி. ஓகே, ஸோ இங்கே எக்ஸ் தான் இருக்குது, அதனால இது வந்து பூஜ்ஜியம் ஆயிரும். மைனஸ் இங்கே ரெண்டு எக்ஸ், ஒய்யை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ஒன்று கிடைக்கும். பிளஸ் இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது, அதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது ரெண்டு ஒய் கிடைக்கும். இங்கே வந்து என்னது வெறும் எக்ஸ் தான் இருக்குது, அதனால அது மாறிலிங்கனால பூஜ்ஜியம், ரெண்டுங்கிறது மாறிலி, அதனால அதுவும் பூஜ்ஜியம். So this is equal to இங்கே ரெண்டு ஒய் மைனஸ் ரெண்டு எக்ஸ். ஓகே, நமக்கு என்ன தேவை இங்கே எஃப்ஒய் அட் ரெண்டு கமா மைனஸ் அஞ்சு, அதாவது இந்த புள்ளியில எஃப்ஒய் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு இருக்குது, ஒய்க்கு பதிலாக என்னது மைனஸ் அஞ்சு போடுறோம். ஓகே, மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, இங்கே வந்து என்னது ஈரஞ்சா பத்து மைனஸ் பத்து மைனஸ் நாலு. So this is equal to minus பதினாலு. இப்போ நாம ரெண்டாவது பார்ட்டை சால்வ் பண்ணலாம். ரெண்டாவது பார்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? G of x comma y is equal to மூணு x square plus y square plus அஞ்சு எக்ஸ் பிளஸ் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஜிஎக்ஸ், அதாவது என்னது இதை வந்து எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். இங்கே வந்து என்னது மூணு இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு எக்ஸ் கிடைக்கும். பிளஸ் இங்கே ஒய் ஸ்கொயருங்கிற என்னது எக்ஸ் இல்லாத டேம், அதனால அது வந்து பூஜ்ஜியம், ஏன்னா ஒய் வந்து மாறிலி.
ப்ளஸ் இங்கே அஞ்சு எக்ஸுங்கும் போது அஞ்சு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம். ஸோ இங்கே மூவி ரெண்டா ஆறு. ஸோ ஆறு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. இப்போ நம்ம வந்து ஜிஎக்ஸ் அட் ஒன்று கமா மைனஸ் ரெண்டு அப்படிங்கிற புள்ளியில இதனோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே ஆறு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் அஞ்சு, இங்கே ஆறு அஞ்சு பதினொன்று. ஓகே, நமக்கு அதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஜிஒய், அதாவது இந்த ஃபங்க்ஷனை வந்து ஒய்யை பொறுத்து நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போறோம். ஓகே, இது வந்து பகுதி வகைக்கெழு அப்படிங்கிற காரணத்தினால எக்ஸுங்கிறது இங்கே ஒரு மாறிலி. ஸோ இங்கே வந்து இந்த டேர்ம் வந்து ஜீரோ ஆயிரும், ப்ளஸ் ஒய் ஸ்கொயருங்கிற என்னது ரெண்டு ஒய் ப்ளஸ் இந்த டேர்மும் ஜீரோ, இந்த டேர்மும் ஜீரோ. ஏன்னா இங்கே வந்து எக்ஸ் மட்டும் இருக்குது, இங்கே வெறும் மாறிலி தான் இருக்குது. அதனால இதெல்லாம் ஜீரோ. நம்மளுடைய ஆன்சர் வந்து என்னது ரெண்டு ஒய். இப்போ நாம வந்து ஜிஒய் அதனுடைய மதிப்பு வந்து என்னது ஒன்று கமா மைனஸ் ரெண்டு அப்படிங்கிற புள்ளியில வந்து பார்க்க போறோம். ஓகே, ஸோ ரெண்டு பெருக்கல் ஒய்யினுடைய மதிப்பு என்னது மைனஸ் ரெண்டு. So this is equal to minus நாலு. இப்போ நம்ம மூணாவது பார்ட்டை வந்து பார்க்கலாம். மூணாவது பார்ட் என்னது நமக்கு h of x y z is equal to x பெருக்கல் sine of x y plus z square x. Okay, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஹெச் எக்ஸ் கண்டுபிடிக்க போறோம். இங்க வந்து என்னது ஒய் ஜெட் ரெண்டுமே வந்து நமக்கு மாறிலி. ஓகே, இங்க வந்து எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது. அதனால இது வந்து ரெண்டு வேரியபிள், அதாவது பெருக்கல்ல இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம பெருக்கல் விதியை தான் வந்து பயன்படுத்த போறோம். ஓகே, ஸோ எக்ஸை வச்சுட்டு சைன் எக்ஸ் ஒய்யை வந்து டிஃபரன்ஷியேட் பண்றேன் நான். இங்க சைனை டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? காஸ் எக்ஸ் ஒய் கிடைக்கும். ஓகே, இங்க உள்ளுக்கு வந்து என்னது வெறும் எக்ஸ் மட்டும் இருந்ததுன்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். இங்க எக்ஸ் ஒய் இருக்குது, அதனால உள்ள உள்ள எக்ஸ் ஒய்யை வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணோம். இங்க ஒய் வந்து மாறிலி, எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு ஒன்று கிடைக்கும். ஸோ இப்போ இந்த டைமோட டிஃபரன்ஷியேஷன் முடிஞ்சது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து பிளஸ் சைன் எக்ஸ் ஒய்யை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம். எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்னது ஒன்று கிடைக்கும். ஓகே, பிளஸ் இங்கே வந்து என்னது ஜெட் ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது. ஸோ ஜெட் ஸ்கொயருங்கிறது மாறிலி, எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு ஒன்று கிடைக்கும். Okay, so this is equal to இங்கே என்ன இருக்குது ஒய் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. So x y cos of x y, okay, plus sine x y, okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது பிளஸ் ஜெட் ஸ்கொயர். இப்போ நம்ம வந்து ஹெச்எக்ஸ் அட் இந்த புள்ளியில கண்டுபிடிக்க போறோம். எந்த புள்ளியில அப்படின்னா வந்து ரெண்டு பை பை ஃபோர் அதுக்கப்புறம் ஒன்று. So this is equal to எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு போடணும். ஓகே, ஒய்க்கு பதிலாக என்னது பை பை ஃபோர் போடுறோம். ஓகே, இங்கே வந்து என்னது காஸ் ஆஃப் ரெண்டு பெருக்கல் பை பை ஃபோர். ஓகே, அதுக்கப்புறம் பிளஸ் சைன் ஆஃப் ரெண்டு பெருக்கல் pi by four plus z ஸ்கொயருங்கிறது ஒன்று square. So this is equal to இங்கே ரெண்டு இதை கேன்சல் பண்ண நமக்கு பை பை டூ கிடைக்கும்.
ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது pi by two, cos pi by two வந்து என்னது நமக்கு ஜீரோ அப்படின்னு தெரியும். ஓகே, ப்ளஸ் இங்கே வந்து என்னது ரெண்டு ரெண்டு கேன்சல் பண்ணும்போது சைன் பை பை டூ மதிப்பு என்னது ஒன்று அப்படின்னு தெரியும். ஓகே, அதுக்கப்புறம் என்னது ப்ளஸ் ஒன்று. So this is equal to நமக்கு இந்த டைம் ஃபுல்லாக ஜீரோ ஆனதுனால வெறும் ரெண்டு கிடைக்கும். அடுத்து நாம ஹெச்ஒய் கண்டுபிடிக்கலாம். ஹெச்ஒய் வந்து என்னது இந்த ஃபங்க்ஷன் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நம்மளுடைய எக்ஸும் ஜெட் ரெண்டுமே வந்து நமக்கு மாறிலி. ஓகே, ஸோ நமக்கு இந்த டைம் வந்து ஜீரோ ஆயிரும். ஏன்னா இங்கே ஜெட்டும் எக்ஸும் மட்டும் தான் இருக்குது, அதனால அது வந்து ஜீரோ. ப்ளஸ் இந்த டைம்ல வந்து என்னது எக்ஸுங்கிறது மாறிலி, அதனால அதை அப்படியே வச்சுக்கலாம். சைன் எக்ஸ் ஒய் அதை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? காஸ் ஆஃப் எக்ஸ் ஒய் கிடைக்கும். ஓகே, பெருக்கல் இங்க வெறும் எக் ஒய் மட்டும் இல்லை, இங்க எக்ஸ் ஒய் இருக்குது, அதனால எக்ஸ் ஒய் வந்து என்னது ஒய்க்கு டிஃபரன்ஷியேட் பண்ணும். ஸோ எக்ஸுங்கிறது மாறிலி, ஒய்யை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு ஒன்று கிடைக்கும். So this is equal to நமக்கு என்னது x square cos of x y. Okay, இப்போ நம்ம வந்து என்னது ஹெச்ஒய்யை வந்து என்னது இந்த புள்ளியில வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டு பை பை ஃபோர் ஒன்று. Okay, so this is equal to x பதிலாக ரெண்டு போடுறோம். ஸோ ரெண்டு ஸ்கொயர் பெருக்கல் காஸ் ஆஃப் ரெண்டு பெருக்கல் பை பை ஃபோர். ஓகே, நமக்கு என்ன தெரியும்? காஸ் இந்த ரெண்டையும் பை ஃபோர்ல உள்ள ஃபோரையும் கேன்சல் பண்ணும்போது நமக்கு பை பை டூ கிடைக்கும். Cos of pi by two வந்து ஜீரோன்னு தெரியும். ஸோ அதனால this is equal to zero. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஹெச்இசட் கண்டுபிடிக்க போறோம். ஹெச்இசட் அப்படிங்கிறது இந்த சார்பை வந்து நம்ம இசட்டை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போறோம். ஓகே, இங்க எக்ஸ் எக்ஸ் ஒய் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கிற காரணத்தினால ஜெட்டுக்கு வந்து என்னது இது மாறிலி டேம் அப்படிங்கும்போது பூஜ்ஜியம். பிளஸ் இங்க வந்து என்னது எக்ஸுங்கிறது மாறிலி, ஜெட் ஸ்கொயர்டை வந்து ஜெட்டை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ரெண்டு ஜெட் கிடைக்கும். So this is equal to two x z. இதான் நம்மளுடைய ஹெச்இசட். ஓகே, இப்போ நம்ம வந்து ஹெச்இசட்டை வந்து எந்த புள்ளியில கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா வந்து ரெண்டு pi by four comma one. Okay, so ரெண்டு பெருக்கல் எக்ஸுங்கிறது என்னது ரெண்டு, செட்டுங்கிறது ஒன்று. So this is equal to நாலு. இதை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம நாலாவது பார்ட் போகலாம். நாலாவது பார்ட் என்னது நமக்கு g of x comma y என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு இ பவர் எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் பெருக்கல் log of x square plus y square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாம ஜிஎக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஓகே, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா வந்து இ பவர் எக்ஸ் பிளஸ் மூணு ஒய்யை இ பவர் எக்ஸ் பெருக்கல் இ பவர் மூணு ஒய் பெருக்கல் log of x square plus y square. Okay, so gx is equal to, அதாவது இந்த டேர்மை வந்து நம்ம எக்ஸை பொறுத்து பகுதி வகைகள் பண்ண போகும்போது நமக்கு ஒய்ங்கிறது மாறிலியா இருக்கும். ஓகே, ஸோ அதனால இந்த இ பவர் த்ரீ ஒய் அப்படிங்கிற டேர்ம் வந்து மாறிலி அப்படிங்கிறத அப்படியே வச்சுக்கலாம். இந்த டேர்ம்லையும் எக்ஸ் இருக்குது, இந்த டேர்ம்ல எக்ஸ் இருக்கிற காரணனால பெருக்கல் விதி வந்து பயன்படுத்த போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் இ பவர் எக்ஸை வச்சுக்கிட்டு இந்த டேர்மை டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். லாக் எக்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று பை எக்ஸ் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது ஒன்று by x square plus y square. Okay, இப்போ வந்து என்னது உள்ள வெறும் எக்ஸ் மட்டும் இருந்தால் அப்படியே விட்டுறலாம். நமக்கு இங்கே எக்ஸ் இல்லை, அதுக்கு பதிலாக x square plus y square இருக்குது. இப்போ அதை நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணணும். அதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு ரெண்டு எக்ஸ் கிடைக்கும். பிளஸ் ஒய் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு பூஜ்ஜியம் கிடைக்கும். Okay, so first term over. Plus இப்போ நம்ம இந்த டேர்மை வச்சுக்கிட்டு இதை டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். ஸோ இங்கே வந்து என்னது log of x square plus y square. நம்ம இ பவர் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்னது இ பவர் எக்ஸ் தான் கிடைக்கும். ஸோ அதனால நம்ம அப்படி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் லைட்டாக சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். Okay, so this is equal to இங்கே இ பவர் எக்ஸ் இருக்குது, இங்கே இ பவர் எக்ஸ் இருக்குது. அதனால அதையும் நம்ம வந்து காமனாக வெளியே எடுக்கலாம். ஸோ இ பவர் எக்ஸ் பெருக்கல் e power three y. Okay, அதனால இது எப்படி எழுதுறப்பல e power x plus three ஒய்னு எழுதிக்கலாம், பிளஸ் த்ரீ ஒய். ஓகே, இப்போ வந்து என்னது மீதி உள்ள டேர்ம்லாம் எழுதலாம். இங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன எழுதுறதுக்கு எழுதுறதுக்கு முன்னாடி இங்கே உள்ளது எழுதிக்கலாம். இங்கே வந்து என்னது log of x square plus y square இருக்குது. ஓகே, இங்கே வந்து என்னது plus two x by x square plus y square இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து ஜிஎக்ஸ் அட் மைனஸ் ஒன்று கமா ஒன்று. ஓகே, எக்ஸுக்கு பதிலாக வந்து மைனஸ் ஒன்று போடுறோம், ஒய்க்கு பதிலாக வந்து ப்ளஸ் ஒன்று போடுறோம். So this is equal to e power minus ஒன்று ப்ளஸ் மூணு பெருக்கல் இங்கே வந்து என்னது லாக் ஆஃப் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர். ஓகே, ப்ளஸ் இங்கே வந்து என்னது ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று டிவைடட் பை மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று square. Okay, so this is equal to நமக்கு என்ன கிடைச்சிருக்கீங்க இ பவர் ரெண்டு கிடைச்சிருக்குது பெருக்கல் இங்கே வந்து என்னது லாக் ரெண்டு. ஓகே, இங்கே வந்து என்னது மைனஸ் ரெண்டு பை ரெண்டு. ஸோ நமக்கு மைனஸ் ஒன்று. ஸோ லாக் ரெண்டு மைனஸ் ஒன்று அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஜி ஒய் கண்டுபிடிக்க போறோம். இந்த டைம் வந்து என்னது நம்ம ஒய்யை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போறோம் பகுதி வகைக்கெழு. அப்போ வந்து என்னது எக்ஸுங்கிறது நமக்கு மாறிலி, அதனால இ பவர் எக்ஸை வந்து நம்ம பொதுவாக வெளியில் எடுத்துக்கலாம். இ பவர் எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டேன் நான். இப்போ வந்து என்னது இ பவர் மூணு ஒய்யை வச்சுட்டு நம்ம வந்து என்ன போறோம் இந்த டேர்மை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போறோம். இந்த டேர்மை டிஃப்ரென்ஷியேட் பண்ணாமல் நமக்கு என்ன கிடைக்கும் ஒன்று by x square plus y square கிடைக்கும். அதுக்கப்புறம் பெருக்கல் இங்கே ரெண்டு ஒய் கிடைக்கும். ஓகே, இதே போல நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்றோம். பிளஸ் இங்கே வந்து நமக்கு என்ன கிடைக்கும் Log of x square plus y square வந்து அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, இ பவர் மூணு ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இ பவர் மூணு ஒய் பெருக்கல் இந்த மூணு ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு மூணு கிடைக்கும். ஓகே, ஸோ ரொம்ப கவனமாக எழுதணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கு லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ ஜி ஒய் ஆஃப் நமக்கு என்னது? மைனஸ் ஒன்று கமா ஒன்று. ஓகே, ஸோ இங்கேயும் வந்து என்னது? இ பவர் மூணு ஒய்யை வந்து நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுக்கும்போது இங்கே இ பவர் எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இ பவர் மைனஸ் ஒன்று பிளஸ் மூணு. ஓகே, இந்த டைம்ல வந்து என்னது? நமக்கு ரெண்டு ஒய் இருக்குது. ஸோ ரெண்டு பெருக்கல் ஒன்றுங்கிறது என்ன? ரெண்டு டிவைடட் பை மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பிளஸ் ஒன்று ஸ்கொயர் இந்த டைம். அதுக்கப்புறம் பிளஸ் இங்கே வந்து என்னது? மூணு இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு லாக் ஆஃப் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பிளஸ் ஒன்று ஸ்கொயர். ஓகே, ஸோ அவ்வளோதான். So this is equal to இங்கே இ பவர் ரெண்டு பெருக்கல் நமக்கு என்ன கிடைச்சிருக்கீங்க? ரெண்டு பை ரெண்டு அப்படிங்கும்போது என்னது? ஒன்று. ஓகே, பிளஸ் இங்கே லாக் ரெண்டு இருக்கும். இந்த மூணை வந்து இங்கே மேலே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா என்னது? ரெண்டின் மூன்று அடுக்கா இருக்கும். அப்படின்னா அது வந்து என்னது? லாக் எட்டு. ஓகே, இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.